2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஈழத்திலே சிங்கள வெறியருடைய இராணுவம் தமிழ் மக்களுடைய பகுதிகளை எல்லாம் ஒவ்வொன்றாக காவு கொண்டு தமிழ் போராளிகளை ஒரு குறுகிய இடத்துக்குள்ளே சுற்றி வளைத்துக் கொண்டிருந்த காலகட்டம் மனதுக்குள்ளே வருகிறது. இன்றைக்கு முல்லைத்தீவு விழுந்து விட்டது, இன்றைக்கு அருகே உள்ள கிராமங்கள் விழுந்து விட்டன என்றெல்லாம் செய்திகள் வரும்போது உண்மையிலேயே மனதுக்குள்ளே ஒரு பெரிய கவலையும் பயமும் தொத்திக் கொண்டிருந்தது. அந்த மாதங்களை நான் நினைத்து பார்க்கிறேன். என்னுடைய மனைவியும் குழந்தைகளும் தூங்கச் சென்ற பிறகு என்னுடைய கணினியிலே நான் அமர்ந்திருந்து இன்றைக்கு என்ன நடந்தது, போர் முனையிலே என்னென்ன நடந்திருக்கிறது, விடுதலை புலிகள் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள், இந்த தருணத்திலாவது நமக்கு சாதகமான நிகழ்வுகள் நடக்கின்றனவா என்று தினமும் இரவு கம்ப்யூட்டரிலே ஈழ பிரச்சனையை பற்றி பேசுகின்ற அந்த இணையதளங்களுக்கு சென்று நான் படித்துக் கொண்டிருப்பேன். சிங்கள அரசு செய்த போர்க்குற்றங்களை, இன படுகொலையை பார்த்து கண்ணீர் விட்ட நாட்கள் பல. அந்த இரவிலே நம்முடைய அரசு, நம்மை கட்டி காக்கின்ற இந்திய அரசு நம்முடைய மக்களுக்கு எதிரான செயல்களை செய்து கொண்டிருந்தது. சிங்கள அரசுக்கு இந்திய அரசாங்கம் போர் தளவாடங்களை கொடுத்து, ஆயுதங்களை கொடுத்து, உளவு தகவல்களை சொல்லி விடுதலை புலிகளுடைய இயக்கத்தை மட்டுமல்ல, தமிழ் மக்களை தோற்கடிப்பதற்கு என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டிருந்தது. தமிழகத்திலே ஒரு தமிழ் ஈன தலைவனின் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அந்த தலைவன் தமிழ் மக்களுக்காக, நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளுக்காக நாம் தெருவிலே இறங்கி போராடிவிடக் கூடாது என்பதிலே அந்த ஈன தலைவன் மிக கவனமாக இருந்தார். போலீஸ் அராஜகம், அடக்குமுறை, எந்த வடிவத்திலும் எந்த விதத்திலும் நாம் தெருவுக்கு வந்து போராடிவிடக் கூடாது என்பதை உறுதி செய்து கொண்டிருந்தது தமிழக அரசு. பல இரவுகளிலே, நள்ளிரவுகளிலே தன்னந்தனியாக இருந்து பல இரவுகளிலே நான் அழுதிருக்கிறேன். நான் மட்டுமல்ல, அருமை சொந்தங்களே, இங்கே இருக்கின்ற பலரும் அழுது கொண்டிருந்தோம், கைகளை பிசைந்து கொண்டிருந்தோம். தலைவன் பிரபாகரனுடைய மகன், மூத்த மகன் சார்லஸ் கொல்லப்பட்ட காட்சிகள் இணையதளங்களிலே வெளியிடப்பட்ட போது நாம் ஒவ்வொருவர் வீட்டிலும் துக்கம் நிகழ்ந்தது போல நாம் எல்லாம் உணர்ந்து கொண்டிருந்தோம். 12 வயது பச்சை குழந்தை பாலச்சந்திரன் கடத்தி செல்லப்பட்டிருக்கிறான். அந்த குழந்தை சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறான். அந்த குழந்தை கொல்லப்பட்டிருக்கிறான் என்ற செய்தி வந்தபோது யாழ்ப்பாண பேராசிரியர்கள் மனித உரிமை பற்றி ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அந்த அறிக்கையிலே பாலச்சந்திரன் கொல்லப்பட்டிருக்கிறான் என்ற செய்தியை படித்த போது கூட நான் மனதுக்குள்ளே சொல்லிக் கொண்டேன், இல்லை, இந்த அறிக்கை தவறான அறிக்கை, என் பிள்ளை பாலச்சந்திரன் இன்னும் கடத்தப்படவில்லை, இன்னும் கொல்லப்படவில்லை என்று எனக்குள்ளேயே நான் என்னை ஆறுதல் படுத்திக் கொண்ட நிகழ்வுகள் எனது மனதுக்குள்ளே வந்து கொண்டிருக்கின்றன. அந்த பச்சை குழந்தை என்ன பாவம் செய்தான்? அவனுடைய தந்தை கொல்லப்பட வேண்டுமே தவிர கொல்லப்பட்டிருக்கலாம், கொல்லப்பட்டாலும் கூட நாம் ஒருவேளை புரிந்து கொள்ளலாம். இந்த இலங்கை அரசின் கண்களுக்குள்ளே விரலை விட்டு ஆட்டிய அந்த தலைவனை ஒருவேளை கொன்று விட்டார்களோ என்ற செய்தி வரும்போது கூட பாலச்சந்திரன் என்ற அந்த பச்சை பிள்ளையை கொன்றிருக்க மாட்டார்கள் என்று மனதுக்குள்ளே ஒரு நப்பாசை இருந்து கொண்டிருந்தது. அந்த பச்சை குழந்தையை பாதுகாத்த 5 பேரை அந்த குழந்தையின் முன்னால் சித்திரவதை செய்து அந்த பச்சை குழந்தையின் முன்னால் கொன்றுவிட்டு தலைவன் பிரபாகரன் எங்கே இருக்கிறார் என்ற தகவலை அந்த குழந்தையிடம் கேட்டு அந்த குழந்தையை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி மன ரீதியிலே சித்திரவதை செய்து 5 அடி தூரத்திலிருந்து அந்த குழந்தையை நெஞ்சிலே வயிற்றிலே சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள் இந்த நய வஞ்சகர்கள், இந்த நாயை விட கேடுகட்ட அற்ப பிறவிகள். அருமை தமிழ் சொந்தங்களே, அந்த செய்தியை 3-4 நாட்களாக நாம் தொலைக்காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்படியும் கூட நடக்குமா மனித உரிமை மீறல் என்று நாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அருமை சொந்தங்களே, அந்த இனவெறி பிடித்த அந்த சிங்கள அரசை காப்பாற்றுவதற்காக அந்த ராஜபக்ச என்ற அந்த கொடிய மிருகத்தை காப்பாற்றுவதற்காக இந்த கையாலாகாத இந்திய அரசு இன்றைக்கும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட ஒரு தனிப்பட்ட நாட்டிற்கு மீதான கண்டனத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கும் கூட சப்பை கட்டு கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த டெல்லியிலே நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறவர்கள். இந்த நிலையிலே அமெரிக்கா கொண்டு வந்திருக்கின்ற இந்த ஐநா சபையிலே கொண்டு வந்திருக்கின்ற தீர்மானத்தை இந்திய அரசு ஆதரிக்க வேண்டும். வெறுமனே ஆதரித்தால் போதாது. ஈழத்திலே நடந்தது இனப்படுகொலை, அது வெறும் போர்க்குற்றம் மட்டுமல்ல, அது இன படுகொலை என்பதை அந்த தீர்மானத்திலே மாற்றி எழுதி அந்த தீர்மானத்தை ஆதரித்து இந்தியாவிலே வாழுகின்ற நம் போன்ற 8 கோடி தமிழ் மக்களுக்கு ஒரு சிறிய ஆறுதலையாவது தர வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் உணர்வு உள்ளவர்கள், தமிழ் ரத்தம் ஓடுகிறவர்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தின் அம்சமாகத்தான் நாம் இந்த இடிந்த கரையில இருந்து தொடங்கிய பேரணியை வைராவி கிணறுக்கு கொண்டு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய போராட்டம் அணுமின் நிலையத்திற்கு எதிரான போராட்டம். ஏன் இந்த பிரச்சனையிலே தலையிடுகிறீர்கள் என்று கூட சிலர் கேட்டார்கள். அருமை சொந்தங்களே, அணுமின் நிலையத்தை எதிர்த்து தான் போராடுகிறோம். ஆனாலும் நாமெல்லாம் தமிழர்கள், தமிழ் ரத்தம் ஓடுகிறவர்கள். தானாடாவிட்டாலும் சதையாடும் என்பார்களே, அந்த பச்சை குழந்தை பாலச்சந்திரனை சுட்டு கொன்று போட்டிருந்த அந்த காட்சியை பார்க்கும் போது என் குழந்தையின் நினைவு வருகிறதே. இங்கே குழந்தையை பெற்றெடுத்த ஒவ்வொருவனும் தன் குழந்தையை நினைத்திருப்பானே. ஒவ்வொரு தாயும் அந்த குழந்தையை பார்க்கும் போது தன் குழந்தையாகத்தானே பார்த்திருப்பாள். எப்படி பிரித்தெடுக்க முடியும்? எப்படி அணு உலை போராட்டம் இது, எப்படி இது இன போராட்டம் என்று பிரித்தெடுக்க முடியும்? அருமை சொந்தங்களே, பிரித்தெடுக்க முடியாது, பிரித்தெடுக்க கூடாது. எனவேதான் இந்த போராட்டத்திலே நம்முடைய குரலை நாம் ஒலித்துக் கொண்டிருக்கிறோம். அருமை சொந்தங்களே, கூடங்குளம் அணுமின் நிலையம் தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டம், தமிழ் மக்களை கொல்ல வருகின்ற திட்டம் என்ற நிலைப்பாட்டை எடுத்து நாம் கடந்த 7 மாதங்களாக போராடி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு என்ன நிலை எடுக்கும் என்று இன்னும் நாம் ஒரு விவாதத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு தொடர்ந்து தமிழ் மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம், நாம் வேண்டுகிறோம். தமிழக அரசு தமிழ் மக்களுக்கான பல நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கிறது. இந்த பிரச்சனையிலே நம்மை கையை விடாது, நம்மை கைவிடாது, நம்மை காட்டிக் கொடுக்காது என்று நமக்குள்ளே இன்னும் இன்னும் நம்பிக்கை இருக்கிறது, இன்னும் ஒரு நப்பாசை இருக்கிறது. தமிழக முதல்வருக்கு இந்த ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள், இந்த போராட்டங்கள், இந்த தியாகங்கள் எல்லாம், இந்த தகவல்கள் எல்லாம் போய் சேரும்.
இத்தனை ஆயிரம் சகோதரிகள் இந்த ஒவ்வொரு போராட்டத்திலும் ஆர்ப்பாட்டத்திலும் கலந்து கொள்ளுகின்ற தகவல் தமிழக முதல்வருக்கு சென்று சேரும் என்று நாம் இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஒருவேளை மத்திய அரசினுடைய தாக்கங்களுக்கு ஆட்பட்டு, சர்வதேச வல்லாதிக்கங்களுடைய அழுத்தங்களுக்கு ஆட்பட்டு தமிழக முதல்வர் நிலையை மாற்றலாம் என்று கூட நமக்கு தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அருமை சொந்தங்களே, அப்படி தமிழக அரசு நிலையை மாற்றினால் கூட நாம் கவலைப்படவோ பயப்படவோ தேவையில்லை. நம்முடைய போராட்டம் செப்டம்பர் மாதம் தொடங்கிய போது மூன்றாவது நாள் தமிழக முதல்வர் அணு உலைகளுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை கொடுத்தார். நம்முடைய தொடர் போராட்டத்தின் காரணமாக கடந்த 7 மாதங்களாக தமிழக அரசு நம்மை சுதந்திரமாக இயங்க விட்டிருக்கிறது. தமிழக அரசை நாம் இன்னும் நம்பலாம். மத்திய அரசு தமிழ் மக்களுக்கு எதிரான அரசு. இன்று காலையிலே கூட தமிழக முதல்வர் சுட்டிக்காட்டியிருக்கிறார், எங்களுடைய மீனவ பெருமக்கள் கொல்லப்படும் போதெல்லாம் இதை ஒரு தேசிய பிரச்சனையாக இந்த மத்திய அரசு கொள்வதில்லை, எங்கள் மீனவ மக்களுக்கு பாதுகாப்பு தருவதில்லை, எங்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இந்த மத்திய அரசு நடத்துகிறது என்று இன்றைக்கு கூட தமிழக முதல்வர் மத்திய அரசை கடிந்து கொண்டிருக்கிறார். எனவே மத்திய அரசு தமிழ் மக்களுக்கு எதிரான அரசு, அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் தமிழக முதல்வர் நிச்சயமாக தமிழக மக்களை கைவிட மாட்டார் என்று நான் நம்புகிறோம். ஒருவேளை தமிழக அரசு நிலைப்பாட்டை மாற்றுவதற்கு ஆயத்தமாக இருந்தாலும் அருமை சொந்தங்களே, எங்களை கைது செய்தாலும் நீங்கள் சோர்வடைந்து விடக்கூடாது. இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தியாக வேண்டும். எப்படி நடத்துவது, என்ன செய்வது என்பதை பற்றி எங்களை ஒருவேளை கைது செய்தால் அடுத்த தலைமுறை தலைவர்கள் உங்களுக்கு தகவல் சொல்வார்கள். இன்றைக்கு இடிந்தகரையிலே பல நூற்றுக்கணக்கான நம்முடைய இளைஞர்கள் ஒரு மாநாடை நடத்தினார்கள். அந்த இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய தமிழ் சமுதாயத்திற்கு உழைப்பதற்காக அணியமாக இருக்கிறார்கள். நாளை நம்முடைய ஊர் பெரியவர்கள், சமுதாய தலைவர்கள் எல்லாம் இடிந்தகரைக்கு ஒரு கலந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகிறார்கள். நாளை மறுநாள் நம்முடைய ஊர்களிலிருந்தெல்லாம் 10 10 சகோதரிகளை வரவழைத்து ஒரு கலந்தாலோசனை நடத்தவிருக்கிறோம். இந்த பெண்களும் இந்த சகோதரிகளும் நாளை வருகின்ற நம்முடைய சமுதாய தலைவர்களும் நமது அருமை தம்பிகளும் தங்கையர்களும் தலைவர் ஆவார்கள். ஒரு உதயகுமாரையோ, ஒரு புஷ்பராயனையோ, ஒரு சிவசுப்பிரமணியனையோ, ஒரு ராஜலிங்கத்தையோ, ஒரு அருட்தந்தை ஜெயக்குமாரையோ கைது செய்வதால் இந்த போராட்டம் குலைந்து விடாது, குலைந்து விடக்கூடாது. அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. அருமை சொந்தங்களே, தயவு செய்து எந்த நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் வன்முறையை கையில் எடுக்கக்கூடாது. நாம் உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. கைதுகள் நடக்கலாம், சிறைச்சாலைக்கு நாம் பயப்படவில்லை. கைதுகள் நடக்கலாம், நம்முடைய வன்முறை கட்டவிழ்த்து விடப்படலாம். அவர்கள்தான் அடிக்க வேண்டுமே தவிர நாம் திருப்பி அடிக்கக்கூடாது. அந்த செய்தியை, அந்த படங்களை, அந்த காட்சிகளை, அந்த காணொளிகளை உலகமெல்லாம் பார்க்கும் போது இந்த கையால் ஆகாதவர்கள் நிச்சயமாக இவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும். இந்திய அரசினுடைய, இந்திய ஏகாதிபத்தியத்தினுடைய இரட்டை வேடம் உலகுக்கு வெட்ட வெளிச்சமாகும். அந்த நிலையிலே தமிழ் மக்களை காக்கின்ற தமிழக அரசு நிலைப்பாடு மாறலாம். எனவே தொடர்ந்து போராட்டத்தை நடத்த வேண்டும். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இளைஞர்களை நாம் ஈடுபடுத்த வேண்டும். அனைவரும் ஒட்டுமொத்தமாக சாதி மத வித்தியாசங்கள் பார்க்காமல் 7 மாதங்களாக நாம் எப்படி ஒரு தாய் பிள்ளைகளாக போராடினோமோ இதே போன்று தொடர்ந்து போராட வேண்டும். அடுத்த கட்ட தலைவர்கள் வருவார்கள், உங்களை வழிநடத்துவார்கள். அப்படி அந்த தலைவர்களும் கடத்தப்பட்டாலும் நீங்களே ஒவ்வொருவரும் தலைவராக வேண்டும். புலிவாலை பிடித்து விட்டோம் என்று ஒரு நண்பர் நேற்றிரவு சொன்னார். புலிவாலை விட்டால் நாம் அழிந்து போவோம். எனவே அருமை சொந்தங்களே, இந்த புலியை அடக்கியாக வேண்டும். நாம் எல்லாம் தமிழ் புலிகள், நாம் எல்லாம் தமிழ் புலிகள். நாம் இந்த புலியை அடக்குவது பெரிய வித்தை கிடையாது. எனவே அனைவரும் கவனமாக இருங்கள், அனைவரும் அணியமாக இருங்கள். வதந்திகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள், வதந்திகளை நம்பாதீர்கள். தகவல்களை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டு தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்துவோம் என்று சூளுரைத்து, கட்டாயமாக நிச்சயமாக ஈழத்திலே தமிழ் மக்கள் கொல்லப்பட்டது போன்று இந்தியாவிலே இருக்கின்ற தமிழ் மண்ணிலே இப்படிப்பட்ட ஒரு அழிவை நாம் அனுமதிக்க மாட்டோம் என்பதிலே மிக உறுதியாக இருந்து இந்த போராட்டத்தை நாம் வென்றெடுக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று சொல்லி அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் செந்தமிழன் சீமான் 24ஆம் தேதி இடிந்தகரைக்கு வருவதாக நமது தோழர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அன்றைக்கு நீங்களும் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு.